கருணாநிதியை தமிழின தலைவர் என்று பேசி பாரிசாலனிடம் அடிவாங்கிய வேல்முருகன் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். திரு வேல்முருகன் யாருன்ட்டு நிச்சயமாக அனைத்து தமிழ் தேசிய உறவுகளுக்கும் தெரியும். நமக்கு ரொம்ப இணக்கமான ஒரு கட்சி, அண்ணன் seeman அவர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு அரசியல் தலைவர் இல்லை, பிடித்த அரசியல் தலைவருங்கிறத விட அண்ணன் seeman அவர்களுடைய ரத்தம் என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு மிக நெருக்கமான ஒரு நபர் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவனர் இவர் வேல்முருகன் அவர்கள். அவர் வந்து சமீபத்தில் கார்ட்டூனிஸ்ட் பாலா இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காங்க. இந்த நேர்காணலில் பல்வேறு விஷயங்களை பற்றி பேசியிருக்காங்க. அது எல்லாமே நம்ம குறிப்பிடலாம். அது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு விடயங்கள் தான், பெருசாக எதுவும் தோணல. ஆனால் அந்த நேர்காணலில் அவர் தொடர்ச்சியாக திமுகவை பற்றியும் திமுகவில் இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகளை பற்றி கேள்வி கேட்க வரும்போது தமிழின தலைவர் தமிழின தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்களை குறிப்பிடுறாரு. அதை கேட்கறதுக்கு நமக்கு எவ்வளோ நெருடலாக இருக்கோ, அங்கே நெறியாளராக இருக்கக்கூடிய கார்ட்டூனிஸ்ட் பாலா அவர்களுக்கும் நெருடலாக இருந்து உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அதை கேள்வியாகவும் முன் வச்சுட்டாரு. நீங்கள் இப்படி பதிவு பண்ணுறது வந்து ஏற்றுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அதற்கு அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன அப்படிங்கிறது தான் மிக பிரம்மாண்டமான விஷயங்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரை நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறீங்க, தமிழ் தேசிய அந்த பற்றுடைய நிறைய தம்பிமார்களும் தங்கைமார்களும் அந்த மாதிரி பதிவிடுறாங்க. ஆனால் அந்த குடும்பத்தோட நெருக்கமானவன் நான் எல்லாரோடையும் பேசியிருக்கேன். அவங்க யாரும் வீட்டில் தெலுங்கு பேசுவதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு தெலுங்கே தெரியாது. இதற்கு முன்பு அவங்களுடைய தாத்தா காலத்தில் யாருன்னா வந்திருப்பாங்க, ஆனால் இப்போ இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த கருத்துக்கு பாரிசாலன் அவர்கள் கொடுத்த பதிலடி என்ன அப்படின்னா, தமிழின தலைவர் என்று கருணாநிதியை திரு வேல்முருகன் அவர்கள் அறிவிப்பது வன்மையான கண்டனத்திற்கு உரியது மற்றும் ஒருவர் வீட்டில் என்ன மொழி பேசுகிறார் என்பதை கொண்டு அவருடைய இனத்தை நம்ம வரையறுக்க முடியாது. ஒருவர் பிறந்த குடியை வைத்துத்தான் ஒருவருடைய இனத்தை நாம் கண்டறிய முடியும். அந்த வகையில் மங்களி என்ற தெலுங்கு குடியில் பிறந்தவர் தான் கருணாநிதி. ஆகவே அவர் வீட்டில் ஆங்கிலம் பேசினாலும் கன்னடம் பேசினாலும் ஏன் தமிழே பேசியிருந்தாலும் அவர் தெலுங்கர் தான். தமிழர்களுக்கு தமிழின தலைவர் அப்படின்னா என்றும் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் மட்டுமே என பொழிச்சுன்னு துப்பி இருக்காரு. அண்ட் இந்த கோபம் வந்து நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. இதனால் வந்து பாரிசாலன் அவரை அடித்து விட்டார் அப்படின்னும் போது இந்த விஷயத்துக்கு நம்ம பதிவு பண்ணுவதற்கு காரணம், பாரிசாலன் போன முறை வந்து பார்த்திங்கன்னா வேல்முருகன் அவர்களுடைய மேடையில் தான், மாவீரர் நாள் மேடையில் உரையாற்றி இருந்தார். ஆனால் கருத்தியல் ரீதியாக சரியாக நிற்கக்கூடிய ஒரு வேலையை பாரிசாலன் அவர்கள் செய்திருந்தது வரவேற்புக்குரியது. தமிழ் தேசியவாதிகள்னா நாம் தமிழர் கட்சி மட்டும் அடிப்பதை மட்டுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி பல கள போராளிகளோ மற்றும் இந்த மாதிரி இணையதள போராளிகள் யாராவது பதிவு பண்ணாலும் நம்ம அவர்களை வரவேற்கணும், பாராட்டணும் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு விடயமாக எனக்கு தோன்றியது. அதற்காகத்தான் இந்த காணொலி பாரிசாலன் அவர்களுடைய பதிலடி பற்றியும் அதே நேரத்தில் வேல்முருகன் அவர்களுடைய இந்த ஒரு தவறான ஒரு கருத்தை பற்றி உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.